வணக்கம் மக்களே, நான் உங்கள் silukkapatti chef. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா mutton kulambu, mutton அந்த வேக வச்ச தண்ணியை அதை கீழே ஊற்றோம்னா ஒரு குழம்பா ரெடி பண்ண அளவுக்கு ஒரு வீடியோ தயார் பண்ணுறோம். வாங்க, இந்த அந்த பச்சை தண்ணியை வச்சு ஒரு குழம்பு ரெடி எப்படி பண்ணுறதுங்க தெளிவாக சொல்லித்தானே. ஆனால் மட்டனோட வச்சு அதை குழம்பு தனியாக உங்களுக்கு வீடியோ ரெடி பண்ணுறேன். வெறும் mutton வேக வச்ச தண்ணி மட்டும் தான் அதை வச்சு நம்ம எப்படி பண்ணலாம் பாருங்க. அப்புறம் மூணு வீடியோவாக ரெடி பண்ணிக்கிறேன். அது பெரிய லப்பா.
மஞ்சள் தூள் 2 டீஸ்பூன், மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன், குழம்பு மசாலா மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், பிரியாணி இலை கல்பாசி சிறிதளவு, கருவேப்பிலை சிறிதளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3 டேபிள் ஸ்பூன், தக்காளி 3, தேங்காய் அரை மூடி, பச்சை மிளகாய் 5, வெங்காயம் 2, கடலை எண்ணெய் 100 ml, பாதாம் 50 கிராம், மல்லி சிறிதளவு, புதினா இலை சிறிதளவு. நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி 3 பகுதியாக பிரிச்சிடணும். ஒன்று கரம் மசாலா ரெடி பண்ணணும், இன்னொன்று தேங்காய் மசாலா ரெடி பண்ணணும், மூணாவது நம்ம குக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இது ரெண்டு ப்ராசஸையும் முடிச்சுட்டு தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ கரம் மசாலா பாருங்கள், மிளகு 10 கிராம்பு, 10 ஏலக்காய், அன்னாச்சி பூவு இதெல்லாம் கலந்து போட்டிருக்கேன். ஏற்கனவே வீடியோ சொல்லியிருக்கேன். இதை அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள். இந்த மட்டன் குழம்புக்கு, கெட்டி குழம்புக்கு ஜீரகம் கொஞ்சம் கூட போடுங்க, இந்த அளவு போடுங்க. சோம்பு இந்த அளவுக்கு போடுங்க. ஏன்னா ஜீரகம் சோம்பு கொஞ்சம் கூட போட்டால் தான் மட்டன் குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். பொன்னிறமாக அப்படி வறுத்துக்கிறங்க. இதில் இந்த பாதாமத்தையும் போட்டு வறுத்துருங்க. லைட்டாக வருங்க.
இதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு இதை வறுத்துட்டு இதில் இந்த தேங்காயை தூக்கி வறுத்துடணும். வறுத்து இதை ஒரு ப்ராசஸ் முடிச்சுட்டு இன்னொன்று வந்து அரைக்கணும். அதை நான் சொல்லித்தர்றேன். ஸோ இது தேங்காய், கரம் மசாலா எல்லாத்துலேயும் இதில் போட்டு நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். ஸோ நம்ம கரம் மசாலா போடுறோம், இதிலே போயிடும். நல்லா வாசமாகவும் இருக்கும் குழம்பு. லைட்டாக பச்சை வாசம் போகிற அளவுக்கு வறுத்துருங்க. ஓகே, வாசம் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச மசாலா, தேங்காய், கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சிருக்கோம். இதை தனியாக வச்சுக்கிடுவோம். சமைக்க ஆரம்பிச்சுட்டு கடைசி நேரத்தில் இதை போடணும், நான் சொல்லித்தர்றேன். இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் ஊற்றிடலாம். பிரியாணி இலை, கல்பாசி, ஜீரகம், இந்த சோம்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். வெட்டி வச்ச வெங்காயத்தை இதில் போட்டுடலாம். இப்போ இந்த இதில் பச்சை மிளகாயும் போட்டுடலாம். பச்சை மிளகா கொஞ்சம் வதங்கணும். வெங்காயம் லைட்டாக வதங்கும் போது அடுத்து பச்சை மிளகாய் போட்டு லைட்டாக கிண்டி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து லைட்டாக கோல்டன் கலரில் மாறுது பார்த்தீங்களா? ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா சுரண்டி விடுங்க. இன்றைக்கி எப்படின்னா நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது வந்து ஒரே இதில் ரெண்டு தடவை நீங்கள் mutton வாங்கிட்டு வர்றீங்க, அதை வேக வைக்கிறீங்க, அந்த தண்ணியை எடுத்து குழம்பு வைக்கிறீங்க, கொஞ்சம் எலும்போடு சேர்த்து குழம்பு வைக்கிறீங்க, மறுபடியும் அந்த உள்ளே வேக வச்சிருந்த அந்த இறைச்சி எடுத்து தனியாக பிரட்டுறீங்க, அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு மசாலாவுக்கு மசாலா ஆகிப்போச்சு, பிரட்டல் உங்களுக்கு தனியாக குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. அதனால தான் இப்படி உங்களுக்கு பிரித்து கொடுக்குறேன். இப்போ தக்காளியை போட்டுடலாம். தக்காளியை போட்ட கையோட கருவேப்பிலையை இப்படி தூக்கிடுவோம்.
அடுத்தடுத்த வீடியோவில் மட்டன் குழம்பா எல்லாத்தையும் எலும்பு கிலும்பு எல்லாம் சேர்த்து ஒரு குழம்பாவே நான் ரெசிபியை சொல்லித்தர்றேன். இப்போ அந்த மஞ்சத்தூள் போட்டுடலாம். மஞ்சத்தூள் போட்டு கையோட மிளகாத்தூளையும் போட்டுடலாம். போட்டு நல்லா வதங்க விடுங்க. கடைப்பொடி பயன்படுத்தலை, முழுக்க முழுக்க நம்ம வீட்டிலே நம்ம அரைச்ச மசாலா தூள் தான். அதில் தான் நான் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு கடைத்தூள் வீட்டு மசாலா இல்லைன்னா நீங்கள் கடையில் mutton மசாலா பயன்படுத்தலாம். மல்லித்தூள் போட்டுட்டு ஒரு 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 கிலோ குழம்பு கறி வாங்கி வைக்கிறீங்கன்னா 50 கிராமில் பாதி போடுங்க, கரெக்டாக வரும் mutton மசாலா தூள். அப்படியே நம்ம குழம்பு மசாலா மல்லித்தூளை போட்டுடலாம். போட்டு இந்த உப்பும் போட்டுடலாம். இந்த டயத்தில் உப்பு பார்த்து போட்டுக்குங்க, அப்புறம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வேக வச்ச தண்ணியிலேயே உப்பு இருக்குது. லைட்டாக ஒட்டும். ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு அந்த தண்ணி இருக்குல்ல, வேக வச்ச தண்ணி, அதை எடுத்து லைட்டாக ஊற்றுங்க. mutton தண்ணி நல்லா அப்படி கிண்டி விடுங்க பொறுமையாக. இன்னும் டவுட்டாக இருந்துச்சுன்னா எதாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். இப்போ அந்த வேக வச்ச தண்ணி எலும்பு எல்லாத்தையும் போட்டுடலாம். ஸோ நமக்கு கறி பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுங்க. இப்போ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு ஒரு தண்ணி அளவுக்கு இருக்கா. இதுக்கப்புறம் நம்ம தேங்காய் ஊற்றுவோம். ஸோ கெட்டியாயிரும். அப்படியே மூடி போட்டுடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிக்க விட்ருங்க. கொதிக்க விட்டுட்டு இந்த அளவுக்கு தண்ணி பதம் வச்சுக்கோங்க. இது கெட்டி குழம்பு தான், தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு. இப்போ தேங்காய் போட்டுடலாம். அந்த மிக்சியில் லைட்டாக தண்ணி அரைச்சி ஊற்றி, இது வந்து தேங்காய் மசாலா நம்ம அரைச்சோம்ல ஃபஸ்ட்டு, அதுதான். ஸோ நம்ம அப்படியே இப்போ கல்யாணத்தில் வைக்கிற கெட்டி குழம்பு தான் நான் வச்சுருக்கேன். இந்த இதை புதினாவை போட்டுருங்க, நல்லா கிண்டி விட்டுக்குங்க. இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு மசாலா நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம கடைப்பொடியை பயன்படுத்தலை, நம்ம சொந்தமாக மசாலா அரைச்சது தான். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.